வணக்கம். பங்குச்சந்தையில ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? புகழ்பெற்ற முதலீட்டாளர் பீட்டர் லிஞ்ச் இதுக்கு ஒரு சிம்பிள் டெஸ்ட் வச்சிருக்காரு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த டெஸ்ட் நீங்க வாங்க போற பங்குகளை பத்தினது இல்ல, இது உங்களை பத்தினது. வாங்க, அந்த கண்ணாடி சோதனைனா என்னன்னு விரிவா பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம ஒரு ஸ்டாக்க பத்தி யோசிக்கும்போது முதல்ல என்ன கேட்போம்? இந்த கம்பெனி நல்லா இருக்கா, இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா, இப்படிதானே? ஆனா பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாருன்னா, இதுதான் நீங்க கேட்கவே கூடாத முதல் கேள்விங்கிறாரு. அப்போ சரியான கேள்வி என்ன? உண்மையான கேள்விகள் பங்குகளை பத்தி இல்லவே இல்ல, அது உங்களை பத்தி நீங்க கேட்டுக்க வேண்டிய கேள்விகளாம். ஆமாங்க, இதுதான் பீட்டர் லிஞ்சோட முக்கியமான ஒரு ஐடியா. ஒரு கம்பெனியோட நிதி அறிக்கையெல்லாம் எடுத்து அலசுறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க கண்ணாடியில உங்களை பாத்துக்கணும். ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா வெற்றிகரமான முதலீட்டுக்கான முதல் படியே உங்களை நீங்களே சரியா புரிஞ்சுக்கிறது தான். மத்ததெல்லாம் அதுக்கப்புறம்தான். சரி, அப்போ அந்த கண்ணாடி முன்னாடி நின்னு என்ன கேட்கணும்? ரொம்ப சிம்பிள், ஒரு மூணே மூணு கேள்விதான். இந்த மூணு கேள்விகள் தான் இந்த முழு அத்தியாயத்தோட வழிகாட்டியா இருக்க போகுது. வாங்க, ஒவ்வொரு கேள்வியா எடுத்து அதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆழமா பாப்போம்.
முதல் கேள்வி, இது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தோணலாம். கேள்வி இதுதான்: எனக்கு சொந்தமா ஒரு வீடு இருக்கா? என்னடா இது, பங்குச்சந்தைக்கும் வீட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஆனா நம்புங்க, இதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு.
காரணம் ரொம்ப சிம்பிள். பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாருன்னா, ஒரு சொந்த வீடு வச்சிருக்கிறதுங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு பிராக்டிக்கல் ட்ரைனிங் மாதிரி. அது நமக்கு தெரியாமலேயே முதலீட்டுக்கு தேவையான பொறுமை, நீண்டகால பார்வை மாதிரியான பல நல்ல விஷயங்களை கத்துக் கொடுத்துடும்.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு எவ்ளோ அருமையா இருக்குன்னு. ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட் கொஞ்சம் இறங்குனா உடனே பயந்து போய் அந்த வீட்டை வித்துட முடியுமா? முடியாது. அது ஒரு பெரிய ப்ராசஸ். ஆனா பங்குகள் அப்படி இல்ல. ஒரே ஒரு கிளிக்ல உங்க போர்ட்ஃபோலியோவா காலி பண்ணிடலாம். சோ ஒரு வீடுங்கிறது நமக்கு தெரியாமலேயே ஒரு விதமான பொறுமையையும் கட்டுப்பாட்டையும் கத்துக் கொடுக்குது. இதுதான் நாம கத்துக்க வேண்டிய முதல் பாடம்.
அடுத்தது லீவரேஜ், அதாவது கொஞ்ச பணத்தை வச்சு பெரிய சொத்தை வாங்குறது. இதோட பவரை பாருங்க. பீட்டர் லிஞ்ச் சொல்ற உதாரணத்தையே எடுத்துக்கலாம். ஒரு 10 லட்ச ரூபாய் வீடு இருக்கு. நீங்க 2 லட்சம் டவுன் பேமெண்ட் கட்டுறீங்க. ஒரு வருஷத்துல அந்த வீடோட விலை வெறும் 5%, அதாவது 50,000 ரூபாய் ஏறுதுன்னு வச்சுப்போம். இப்போ கணக்கு பாருங்க. வீடோட விலை ஏறுனது 5% தான். ஆனா நீங்க போட்ட 2 லட்சத்துக்கு இந்த 50,000 ரூபாங்கிறது 25% ரிட்டர்ன். இதுதாங்க லீவரேஜோட மேஜிக்.
ஓகே, முதல் கேள்வியில நாம பாஸ் ஆயிட்டோம்னு வச்சுக்கலாம். வீடு மூலமா சில முக்கியமான பாடங்களை கத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டாவது மிக மிக முக்கியமான கேள்விக்கு வரோம். இது நேரடியா உங்க பணத்தை பத்தினது.
இத ஒரு கோல்டன் ரூல்னே சொல்லலாம். பங்கு சந்தையில முதலீடு பண்றதுக்கு முன்னாடி இந்த வாக்கியத்தை மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. எந்த பணத்தை நீங்க இழந்தாலும் உங்க அன்றாட வாழ்க்கையில எந்த பாதிப்பும் வராதோ அந்த பணத்தை மட்டும்தான் முதலீடு செய்யணும். இது ஒருபோதும் மீறக்கூடாத விதி.
இதோட அர்த்தம் ரொம்ப தெளிவு. பங்குச்சந்தைங்கிறது குறுகிய காலத்துல எப்போ ஏறும் எப்போ இறங்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால 1-2 வருஷத்துல பிள்ளைங்களோட காலேஜ் ஃபீஸ்க்கு வச்சிருக்கிற பணம், எமர்ஜென்சி ஃபண்டு, இல்ல வீடு வாங்க டவுன் பேமெண்ட்க்கு வச்சிருக்கிற பணம், இதெல்லாம் தயவு செஞ்சு StockMarket ல போடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்.
சரி, முதல் ரெண்டு கேள்விக்கும் உங்ககிட்ட பாசிட்டிவ் பதில் இருக்கு. முதலீடு செய்ய சரியான பணமும் இருக்கு. ஆனா அதையெல்லாம் விட முக்கியமா உங்ககிட்ட சரியான மன தைரியம் இருக்கா? இதுதான் மூணாவது மற்றும் மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா இங்க பணத்தை விட உங்க மனோபாவம் தான் ஜெயிக்க வைக்கும்.
பீட்டர் லிஞ்ச் சொல்றாரு, ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிக்க நீங்க பெரிய புத்திசாலியா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா இந்த குணங்கள் கண்டிப்பா இருக்கணும். நான் சொல்லும்போது உங்ககிட்ட இது இருக்கான்னு நீங்களே ஒரு செக் பண்ணி பாருங்க. பொறுமை, தன்னம்பிக்கை, நாம செஞ்சது தப்புன்னு ஒத்துக்கிற மனப்பக்குவம், அப்புறம் ஊரே பயந்து நடுங்கும்போது நாம அமைதியா இருக்கிறது. இந்த குணங்கள் மட்டும் இருந்தா போதும், சந்தையோட எந்த ஒரு ஏற்ற இறக்கத்தையும் உங்களால ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும்.
உண்மையா சொல்லணும்னா வெற்றிகரமான முதலீட்டாளர்களோட மிகப்பெரிய ரகசியமே இதுதான். அவங்க எப்பவும் கூட்டத்தோட போக மாட்டாங்க. அவங்க உணர்ச்சிகளுக்கு எதிரா செயல்படுவாங்க. அதாவது மத்தவங்க எல்லாரும் பயந்து போய் விக்கும்போது இவங்க தைரியமா வாங்குவாங்க. எல்லாரும் பேராசையில வாங்கும்போது இவங்க அமைதியா வேடிக்கை பாப்பாங்க. இதுதான் அந்த கேம்.
இந்த சார்ட் பாருங்க, இது ஒரு சுவாரஸ்யமான கதையை சொல்லுது. 1974ல மார்க்கெட் பயங்கரமா விழுந்து கிடந்தப்போ வெறும் 15% முதலீட்டாளர்கள் தான் மார்க்கெட் மேலே ஏறும்னு நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா பாருங்க, அதுதான் வாங்குறதுக்கு சரியான நேரமா இருந்துச்சு. அதே மாதிரி 1987ல மார்க்கெட் உச்சத்துல இருந்தப்போ 80% பேர் பயங்கர பாசிட்டிவா இருந்தாங்க. ஆனா அது விற்க வேண்டிய நேரமா இருந்துச்சு. இதுல இருந்து என்ன புரியுது? பெரும்பான்மையான மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா பண்றதான் பெரும்பாலும் லாபத்தை கொடுக்கும்.
சரி, இப்போ பீட்டர் லிஞ்ச் வச்ச டெஸ்ட நாம முழுசா பாத்துட்டோம். இனிமே கவனம் என் மேல இல்ல, உங்க மேல. நீங்களே உங்களை டெஸ்ட் பண்ணிக்க வேண்டிய நேரம் இது. இத உங்களுக்கான ஒரு ஃபைனல் செக்லிஸ்டா வச்சுக்கோங்க. கேள்வி 1, ஒரு வீடு வாங்குறதுல இருந்து கிடைக்கிற அனுபவ பாடங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? கேள்வி 2, நீங்க முதலீடு பண்ற பணம் உண்மையிலேயே அதை இழந்தாலும் உங்க வாழ்க்கைய பாதிக்காத பணம் தானா? கேள்வி 3, மார்க்கெட் 50% விழுந்தாலும் அமைதியா தாக்கு பிடிக்கிற மனோதிடம் உங்ககிட்ட இருக்கா? இந்த 3 கேள்விகளுக்கும் உங்க மனசாட்சிப்படி பதில் ஆம் அப்படின்னா நீங்க சரியான பாதையில இருக்கீங்கன்னு அர்த்தம்.
இப்போ சொல்லுங்க, கண்ணாடி முன்னாடி நின்னு உங்களை பார்த்த பிறகு நீங்க முதலீடு செய்ய தயாரா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது நீங்க தான். அந்த பதில் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.